panithuligal அக்டோபர் 31, 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு வலியால் மாறிய வாழ்க்கை. தியான வசனம் யோபு 5:7. அக்கினி பொறிகள் மேலே பறக்கிறது போல மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான். வானொலி அதிகமான பயன்பாட்டில் இருந்த காலகட்டம் அது. ஃப்ரெட் ஆலன் இவருடைய காலகட்டம் 1894 முதல் 1956 வரை. ஃப்ரெட் ஆலனின் எதிர்மறையான நகைச்சுவை பாதிக்கப்பட்டிருந்த எண்ணற்ற மக்களின் முகத்துல புன்னகைய வரவழைத்தது. 3 வயதிற்கு முன்னே தன் தாயை இழந்த இவர் போதைக்கு அடிமையாயிருந்த தகப்பனிடத்திலிருந்து விலகியே வாழ்ந்தார். அவருடைய நகைச்சுவை உணர்வானது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் வழியில தோன்றியது. ஃப்ரெட் ஆலன் ஒரு முறை நியூயார்க் நகரத்துல சாலை நெருக்கடியில சிக்கிய இளைஞனை மீட்டு, என்ன ஆச்சு உனக்கு சிறுவனே, நீ வளர்ந்து பிரச்சனையை சந்திக்க விரும்பவில்லையா என்று கூறியுள்ளார். அது யோபுவின் வாழ்க்கைக்கு கச்சிதமாய் பொருந்தும். யோபுவினுடைய ஆரம்பகால விசுவாசம் மனசோர்வுக்கு ஆளாக்கப்பட்ட போது யோபுவின் நண்பர்கள் அவருடைய காயத்துல அவமானத்தை கூட்டினர். உபதேசத்தின் அடிப்படையில விவாதித்து அவருடைய தவறை ஒத்துக்கொள்ளும்படிக்கும் பிரச்சனைகளின் மத்தியில நகைக்கும்படியான பலத்தை பெற்றுக்கொள்ளவும் வலியுறுத்தினர். யோபுவின் தேற்றரவாளர்கள் தவறாயிருந்த போதிலும் அவர்களின் வார்த்தைகள் அர்த்தமுள்ளவைகள். அதுபோல நண்பர்கள் இருந்தால் யாருக்கு எதிரிகள் தேவைப்படுவார்கள் என்று அவர்கள் பின்னாட்களில் உதாரணமாக்கப்படுவர் என்பதையும் அவர்கள் அறியவில்லை. கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபுவோடே பேசின பின்பு கர்த்தர் தேமானியனான எலிப்பாசை நோக்கி, உன் மேலும் உன் 2 சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூளுகிறது. என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. ஆதலால் நீங்கள் 7 காளைகளையும் 7 ஆட்டுக்கடாக்களையும் தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபுனிடத்தில் போய் உங்களுக்காக சர்வாங்க தகன பலிகளை இடுங்க. என் தாசனாகிய யோபு உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தியினத்துக்கும் தக்கதாக நடத்தாதிருப்பேன். என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்றார். யோபு அவர்களை மீட்பிற்காக ஜெபிப்பார் என்றோ தங்களுக்கு ஜெபம் தேவைப்படும் என்பதையோ கூட அவர்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். தவறான புரிதலுக்கு உட்பட்டு துன்பங்களை அனுபவித்து பெரிய மகிழ்ச்சியின் ஆதாரமாக்கப்பட போகிறவனை குற்றப்படுத்துகிறோம் என்றும் அவர்கள் கற்பனை செய்திருக்க மாட்டார்கள். மற்றவர்களுடைய வலியை உணராமல் நீங்கள் எப்போதாவது காயப்படுத்தினதுண்டா? மற்றவர்கள் நம்மை காயப்படுத்தும் போது நமக்கு வலிக்குமே, அதே போல மற்றவர்களுக்கும் வலிக்க கூடாது என்பதை நாம் யோசித்தால் மற்றவர்களை காயப்படுத்த மாட்டோம். இதைத்தான் ஆண்டவர் தன்னை போல பிறனை நேசி என்று சொன்னது. யாரையாவது நாம் காயப்படுத்துவதுண்டானால் அவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்கட்டும்.